அனைவருக்கும் வணக்கம். உழுதூன் சுந்தர் பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது பரமத்தி வேலூர்
நாமக்கல் மாவட்டம்.
நாமக்கல் மாவட்டம். இங்கே கபிலர் மலை கிட்ட பார்த்தீங்கன்னா லோகநாதன் அண்ணன் தோட்டத்தில் இருக்கும். அவர் வந்து மர வெண்டைக்காய் நம்ம தொடர்ச்சியாக ஒரு 3-4 ஆண்டுகளாக மர வெண்டை நிறைய பகுதிகளுக்கு பகிர்ந்துருக்கோம். இங்கே திருச்செங்கோட்டில் பகிர்ந்த விதை பகிரில் பார்த்தீங்கன்னா அண்ணன் விதை கொண்டு வந்து வளர்த்துட்டு இருக்காரு. போன வருஷம் இங்கே இருந்த மர வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா விதை வெடிச்சு அதுவே கொட்டியிருக்கு. ஃபுல்லாக கீழே பார்த்தீங்கன்னா நிறைய விதை வந்து இயல்பாக முளைச்சிருக்கு.
கீழே
நாட்டுறாங்களோட இயல்பு பார்த்தீங்கன்னா நம்ம எது விதைக்காட்டா கூட இயல்பாக பரவி இந்த மாதிரி இருப்பாங்க. இது வந்து ஒரு தானாக வளர்ந்த செடி. இது வந்து விதைச்சதோ அது கிடையாது. ஆனால் இங்கே இருக்க சூழ்நிலையை பயன்படுத்தி அது அவ்வளோ அருமையாக வளர்ந்துருக்கு. இது இன்னும் காய்க்கிறதுக்கு லேட் ஆகும். இது வந்து 4 மாதத்துக்கு அப்புறம் தான் பூவே எடுக்கும். ஆனால் செடி வந்து நல்லா ஆள் உயரத்துக்கு மேலே ஒரு 8 அடி 10 அடி கூட அந்த செடி வளரும். நிறைய கிளைகள் வரும். இதை பாருங்க, வரும்போது இப்போ எல்லாமே ஒவ்வொரு கணுவுக்கும் ஒரு ஒரு கிளைகள் வந்து பிரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த மரம் முழுக்க பார்த்தீங்கன்னா கிளைகள் நிறையா வரும். சீசனில் பார்த்தீங்கன்னா ஒரு செடி தோறாமல் 200-300 காய் கூட காய்க்கும் இந்த மரம் வெண்டைக்காய். அந்த அளவுக்கு காய்கள் வேர் பகுதியில் தண்டு பகுதியில் கூட காய் எடுக்கக்கூடியது.
வச்சா
இது இப்போ வீட்டுக்குலாம் ஒரு 4 செடி வச்சுட்டிங்கன்னா ஒரு வீட்டுக்கு போதுமானது. நீங்கள் செய்து காயே வெளியே வாங்கதில்லை. வெண்டைக்கான்றது நம்ம வீட்டு தேவைக்கு இதிலே எடுத்துக்கலாம். அப்போ இந்த மாதிரி மரபு ரகங்களை முக்கியமாக இயற்கை விவசாயம் அண்ணன் தொடச்சா பார்த்தீங்கன்னா இயற்கை போல் தானே செஞ்சு இந்த தோட்டத்துக்கு பயன்படுத்திட்டு வெளியே வந்து எந்த ரசாயனமும் இதில் கொடுக்கறதில்ல. அதோட விளைவாக பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா ஊட்டமாக வளருது. நிறைய செடிகள் இப்போ மல்லிகை எல்லாமே இயற்கையாக பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து இப்போ மரவள்ளிக்கும் பண்ணிட்டு இருக்காங்க, ரோஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து இயற்கையான இடுபொருட்கள், அதே மாதிரி மரபு விதைகள் அதை பயன்படுத்தும் போது நல்லா வந்து விளைச்சல் இருக்கும். இது மாதிரி விதைகளை தேடி நீங்களும் பயன்படுத்தி அடுத்த கால தலைமுறைக்கு இதை கொண்டு போய் கொடுக்கணும். நல்லது, நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா இது போன டைம் நம்ம அங்கே இருந்தது காஞ்சிருச்சு. மறுபடியும் கீழே கிளை கிளச்சி இப்போ
ஆமாம், இதில் மருத்தாம்பும் வரும். இப்போ அதாவது இப்போ எப்படி நம்ம கத்திரிக்காயெல்லாம் அறுத்து விட்டா மருத்தாம்பு வருதோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெண்டைக்காயிலையும் இது வந்து காய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் இந்த கிளையை உடச்சி விட்டாலும் உடைக்காம தண்ணி இருந்தால் கூட என்ன பண்ணால் இயல்பாக அது துளுத்து அடுத்த வருஷமும் இதே மாதிரி வந்து காய்க்கக்கூடிய திறன் இருக்குது. இப்போ அது மீள் தன்மை இருக்கக்கூடிய தன்மையாக இன்றைக்கி வரக்கூடிய மாட்டு விதைகள், அதாவது ஒரு டைம் போட்டால் ஒரு 3 மாதம் கூட காய்க்கிறது கிடையாது வெண்டைக்காயெல்லாம், அது உடனே முடிஞ்சிடும். ஆனால் நாட்டு விதைகள் பார்த்தீங்கன்னா வருஷ கணக்கில் வந்து மறுபடியும் மறுபடியும் காய்க்கக்கூடிய திறன் இருக்குது. நம்ம பராமரிக்காட்டா கூட நல்லா வளர்த்தி இருக்கும். அதுதான் நம்ம இதில் சொல்கிறது.
சத்து அதிகம்
ஆமாம், நீங்கள் இதில் கடையில் வாங்குற வெண்டைக்காய்க்கும் இதுக்கும் நல்ல வித்தியாசம் இருக்கும். காய்களுமே இல்லை கூட காய்க்கும். இப்போ மற்றெல்லாம் ஒரு 50 காய் காய்க்குதுன்னா இது 200-300 காய் சாதாரணமாக காய்க்கும்.
காய்க்குது. நல்ல வளவளப்பு ரொம்ப இருக்கிற வெண்டையிலையும் நான் சாப்பிட்டதுலேயே பார்த்தீங்கன்னா அதிக வளவளப்பு. ஆனால் இருக்கலாம், வளவளப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது.
சுவையும் நல்லா அதிகமாக இருக்கும். நல்ல
அதனால் இந்த ஒரு டைம் வச்சுட்டாங்க அப்படின்னா அது வந்து விதை எடுக்காமல் ஏதாவது 1 2 தவறிச்சுனாலும் அது பரவிக்கிட்டே தான் இருக்குது.
வெடிச்சு அதுவே
ஆனால் அழியாது. இன்றைக்கி உள்ள மரபு விதையெல்லாம் ஒன்ஸ் தான்.
இந்த மாதிரி விதைகள் நம்ம வந்து வீட்டு தேவைக்கு பயன்படுத்த ஆரம்பிக்கணும். அதுதான் நம்ம அடுத்த கட்டமாக நோய் இல்லாத ஒரு சூழலுக்கு நகரணும்னா இது மாதிரி விதைகளை நம்ம தேர்ந்தெடுக்கணும்,
ஒரு வீட்டுக்கு ஒரு ரகமாவது பாரம்பரிய ரகம் வச்சுருக்கணும்.
வச்சிருக்கணும்.
ஏதாவது ஒரு ரகம் இதானுங்கிறது இல்லை, வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க நீண்ட நீண்ட காலத்துக்கு ஆரோக்கியமாக வாழ்வாங்க. இதிலே பாருங்கள், இதுதான் போன தடவை வெண்டைங்காய் காய்ச்சி முடித்த செடி. இப்போ நம்ம சுந்தர் அண்ணா சொன்ன மாதிரி மருத்தாம்புன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து காய்ச்சி முடித்தாலும் மீண்டும் அடுத்த வருஷம் காய்க்குது. பாருங்கள் எவ்வளோ பெரிய மரம்னு அடியில் தண்டு மட்டும். இது போன வருஷம் காய்ச்சி முடிச்சிருச்சு. இந்த வருஷம் மறுபடியும் தழைஞ்சு வந்திருக்கு. இங்கே ஒரு மரம், இந்த மரத்தை பாருங்கள் நல்லா தெரியும். இது நல்லா காஞ்சிருச்சுங்களா. இது வந்து இப்போ இந்த வருஷம் இப்போ தான் தலையுது, தழைஞ்சு வருது. இனிமேல் காப்புக்கு இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிரும், காய் வைக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் இயற்கை விவசாயத்தில் நம்ம பாரம்பரிய ரகத்துக்கு உண்டானது, அழிவே கிடையாது விதைக்கு. பாருங்கள், இதெல்லாம் நம்ம இயற்கை இடுபொருள். இங்கே தாங்க இயற்கை இடுபொருள்லாம் நம்ம தயாரிக்கிறோம். தயாரித்து நம்ம அனைத்து விதமான மல்லிகைப்பூ, ரோஸு, சம்மங்கி, அப்புறம் பார்த்திங்கன்னா தென்னை மரம், மரவள்ளி கிழங்கு, அதாவது குச்சி கிழங்கு அனைத்துக்குமே இங்கே தான் இடுபொருள் நம்ம செலவில்லாமல் ஈஸியாக தயாரிக்கிறோம். அதாவது நாட்டு மாடு இருந்தால்தான் இயற்கை விவசாயம் பண்ண முடியும். இருக்கிறவங்க பண்ணிக்குவாங்க, இல்லாதவங்களுக்கு செலவு அதிகம். அதனால் பார்த்திங்கன்னா இதாங்க நம்ம நாட்டு மாட்டு சாணத்தில் பாக்டீரியாவை முதலாக விவசாயியே பிரித்து எடுக்கிறோம். அதாவது நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்து அதையவே மீண்டும் சாணத்துக்கு பதிலாக மீண்டும் மீண்டும் நாட்டு சர்க்கரை போட்டு நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். ஒரு தடவை பிரித்து எடுத்துட்டோம் அப்படின்னம்னா அதுவே 200 லிட்டர் பேரலுக்கு 1 லிட்டர் ஊற்றி 2 கிலோ நாட்டு சர்க்கரை மீதி தண்ணி ஊற்றி கலக்கி விட்டோம்னா இந்த மாதிரி தயாராகிருங்க. இதுதாங்க நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து தயாரிக்கக்கூடிய சாணப்பாசி கரைசல். விவசாயிகளே தயாரிச்சுக்கலாம். இதை வச்சு பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு கரைசல் 7 நாளையில் NPK தயாரிச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மீனமிலம், நம்ம சாணப்பாசி கரைசல்லேருந்து தயாரிக்கப்பட்ட மீனமிலம். மேலால் இந்த கழுவியெல்லாம் அள்ளி வெளியில் போட்டாச்சு. அப்படியே நம்ம ட்ரிப்லேயே கொடுத்துருவோம். பார்த்திங்கன்னா 10 நாளையில் மொட்டை மாடி மீனமிலம் ரெடி. அதாவது நாட்டு சர்க்கரை 4ல் 1 பங்கு இருந்தால் போதும், மீதியெல்லாம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம சாணப்பாசி கரைசல் ஒரு 10 லிட்டர் ஊற்றினா போதும். இது வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஸ். நம்ம பொட்டாசுன்னு பார்த்தீங்கன்னா வெயிட் வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு தடவை நம்ம காட்டில் தான் போய் இந்த உரக்கடையில் தான் போய் பொட்டாஸ் வாங்கிட்டு வந்து போடுவோம். ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா உரக்கடைக்கே போகிறது கிடையாதுங்க. இதெல்லாமே வாழைப்பழத்தை உள்ளே போட்டு பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வாழைப்பழம் அப்படியே கரைஞ்சிருக்குன்னு நம்ம சாணப்பாசி கரைசல் உள்ளே ஊற்றி மீதி தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா ஒரு 10 to 20 நாள் கலக்கி விட்டோம் அப்படின்னம்னா வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசெல்லாம் கரைஞ்சி அதனுடைய சத்து வெளியில் வந்துடும். அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெஞ்சூரி மூலிமா இதாங்க ட்ரிப்பு, இந்த ஃபில்ட்ரு இந்த வழியாக வெஞ்சூரி வழியாக நம்ம ஒரு ஏக்கருக்கு 20 லிட்ரு, 50 லிட்ரு, 100 லிட்டருன்ட்டு இப்படி நம்ம கொடுத்துருவோம். இந்த மாதிரி கொடுக்கறதுனால தான் நம்மளுடைய இடுபொருள் செலவு குறையும், நமக்கு விலை விற்கல அப்படின்னாலும் லாபம் கிடைக்கும். இது அனைத்தும் நம்மளுடைய அனுபவ பதிவுங்க. பாருங்கள், logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனலில் நம்மளுடைய அன்றாட பதிவுகளையும் போடுவோம். என்னுடைய செல் நம்பர் 9787155461. நம்ம 8 வருஷமாக இயற்கை விவசாயம் செய்கிறோம். அந்த இயற்கை விவசாயத்தில் ஒன்று ஒன்றே நம்ம ஒவ்வொரு விவசாயிகிட்ட போய் தான் கற்றுக்கிட்டோம். அப்படி கற்றுக்கிட்டதை வந்து பயிற்சியாகவும் விவசாயிகளுக்கு கொடுக்குறோம். அப்படி பயிற்சி வேணும் அப்படிங்கிறவங்க முன்பதிவு செஞ்சுட்டு நீங்கள் வந்து பயிற்சியில் எப்படி நம்ம இயற்கை விவசாயம் பண்ணணும், அதாவது இயற்கை விவசாயம்னா என்ன, அது எப்படி பண்ணணும், அது செலவில்லாமல் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான பயிற்சி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இடுபொருள்களை வைத்து நம்ம மண்ணுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நம்மளே தயாரித்து கொடுக்குறோம். அதாவது நம்ம கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு, செடிக்கு இல்லை. நம்ம மண்ணுக்கு கொடுத்தா மண் செடிக்கு கொடுத்ததும் செடி நமக்கு கொடுத்தது. இதுதாங்க இயற்கை விவசாயத்தோடைய கான்செப்ட்.